என் பேர் சிவா. நான் சென்னையிலேருந்து வரேன். சென்னை புளியாந்தோப்புலேருந்து வரேன். எனக்கு வந்து L5 L4 S1ல் பிரச்சனை இருக்குது. பிரச்சனை இருக்கும்போது என்னால் ஒரு 10 நிமிஷம் நிற்க முடியாது, 10 நிமிஷம் நடக்கவும் முடியாது. ரொம்ப கஷ்டப்பட்டேன். போகாத ஆஸ்பத்திரி தான் போனேன். போயிட்டு என்ன சொன்னாங்க அவங்க வந்து ரெண்டே ரெண்டு ஆப்ஷன் தான் சொன்னாங்க என்கிட்ட. ஒன்று ஊசி போட சொன்னாங்க. அது கூட ஊசி போட்டால் கூட வந்து எப்போ இந்த பெயின் வரும்னு எனக்கு தெரியாதுன்னு சொன்னாங்க. அதை விட்டால் சிசரிங் சொன்னாங்க. சிசரிங் சொல்லும் போது எனக்கு யோசித்து பார்த்தேன், எதுவுமே செட் ஆகலை. ஆகாத போது நான் ஃபேஸ்புக்கில் பார்த்தேன். பார்க்கும்போது வர்மா வைத்தியசாலை, விகாசினி வைத்தியசாலை, சாரி விகாசினி வைத்தியசாலையை பார்த்தேன். கன்னியாகுமரி மாவட்டம். அங்கே பார்த்தோன்னே ஒரு சாரை கன்சல்ட் பண்ணேன். அவர் கன்சல்ட் பண்ணும்போது எம்ஆர் ஸ்கேன் அனுப்ப சொன்னார். அனுப்பிச்சேன். அனுப்பிச்சும் போது பார்த்தாரு, எல்லாம் பார்த்துட்டு நீங்கள் வாங்க சரி பண்ணலாம் அப்படி சொன்னார். இங்கே வந்தேன். வந்து அவர் சொன்ன டைம் வந்து 20லேருந்து 25 நாள் சொன்னார். எனக்கு பிரச்சனை சிவியராக இருந்தது. என்னால் நடக்க சுத்தம் முடியாது. 10 நிமிஷம் சொல்கிறது கூட எனக்கு 7 நிமிஷத்தில் பெயின் வந்துடும். வந்து சிவியராக உட்காந்தா தான் எனக்கு சரியாகும். அந்தளவுக்கு கஷ்டப்பட்டேன். இப்போ வந்து ஒரு 1 ஹவர் நடக்கிறேன், ஹாஃப் அன் ஹவர் என்னால் நிற்க முடியுது. நல்லா ட்ரீட்மெண்ட் நல்லா பண்ணுறாங்க. இங்கே வந்து கஷாயம் கொடுக்குறாங்க. கஷாயம் கொடுத்து ஆயில் மசாஜ் எண்ணெய் போட்டு நீ விடுவாங்க. நீ விட்டோன்னே என்ன பண்ணுவாங்க, கொஞ்சம் எனக்கு சரியாயிடுச்சு. சரியாகி நல்லா தான் இருக்கேன் இப்போ எனக்கு வந்து. இதே போல் உங்களுக்கு பிரச்சனை இருந்ததுன்னா L5 L4 S1ல் பிரச்சனை இருந்தால் தயவு செஞ்சு சொல்கிறேன், இவர்கிட்ட கொஞ்சம் கன்சல்ட் பண்ணுங்கள். எனக்கு வந்து கன்சல்ட் பண்ணுறதுக்கே யோசிச்சு பார்த்தேன், யாருமே இல்லை. எனக்கு சார் தான் இப்போ வந்து எனக்கு இந்த அளவுக்கு நிற்கிற அளவுக்கு உட்கார அளவுக்கு வச்சுக்கிறாரு. இன்றைக்கி நல்லா தான் இருக்கேன். ஏதாச்சும் பிரச்சனை இருந்தால் தயவு செஞ்சு வாங்க, இவர்கிட்ட ஒரு வார்த்தை கேளுங்க. கேட்டு எங்கே வேணால் அதுக்கப்புறம் அடுத்த ஸ்டெப் எடுங்க. தயவு செஞ்சு ஆப்ரேஷன் இந்த ஊசி மட்டும் தயவு செஞ்சு பண்ணிடாதீங்க. ரொம்ப கஷ்டம் இது. இந்த கஷ்டத்தை பற்றி தான் இங்கே வந்தேன். இங்கே தங்கிறதுக்கு ரூமு கொடுத்துட்றாங்க, சாப்பாடும் கொடுத்துட்றாங்க. எல்லா இடத்துலையும் விசாரித்து பார்த்தேன், எல்லாமே வந்து கொஞ்சம் இதாக தான் சொன்னாங்க. ஆனால் எனக்கு பெஸ்ட்டுன்னு தெரிஞ்சது இந்த இடம் தான் தெரிஞ்சுது. இங்கே வந்தேன், எல்லாம் வந்து வசதி நல்லா தான் இருக்குது. எந்த பிரச்சனையும் இங்கே இல்லை. ஏதாச்சும் உங்களுக்கு இதை போல் பிரச்சனை இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி அவர்கிட்ட கன்சல்ட் பண்ணிட்டு எது இருந்தாலும் அடுத்த ஸ்டெப் எடுங்க. நன்றி.